அனைவருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் Thagaval Arangam. நான் உங்கள் அகமது அசியாம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகும் விடயம் என்னவென்று சொன்னால், பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களது வழக்கு சம்பந்தப்பட்ட விடயத்தை நாங்கள் பார்க்க போகின்றோம்.
පාර්ලිමේන්තුව යනකොට ඔයා දෙන්න පාරේ නවත්තලා කරන වැඩ බලන්න.
ඔබතුමා පාර්ලිමේන්තුවට යන්නේ නේ?
ඔව්, දැන් කොහෙද ඔයාගේ ගෙදරද යන්නේ මේ පාරේ?
අපි දන්නේ නැහැ, ඒක දන්නේ නැහැ.
මෝඩයා වගේ කතා කරන්නේ ඔයා ගෙදරද යන්නේ මේ පාරේ?
ඒක මම නෙවෙයි වෙන කවුරු හරි රාමනාഥන් ලෝචනලු.
ආ, එතකොට සර් මොකද උනේ සර් නඩුකාරතුමා මොනවද?
ලෝචනට ඒගොල්ලෝ ලෝචන කවුද කියලා හොයනවා.
எமது யூடியூப் சேனலை புதிதாக நீங்கள் பார்த்து கொண்டிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். விடயத்திற்குள் நாங்கள் செல்வோம். கடந்த 2025 முதலாம் மாதம் 20ஆம் தேதி அனுராதபுர பகுதியில் அர்ச்சுனா MP தனது வாகனத்தில் பயணித்திருக்கிறார். இதன் போது போக்குவரத்து போலீசார் இவருடைய வாகனத்தை இடைமறித்திருக்கிறார்கள். எதற்காக என்று சொன்னால், அர்ச்சுனா MP அவர்களது வாகனத்தில் VIP light, உங்களுக்கு தெரியும், நீலம் சிவப்பு நிறங்களில் எரிகின்ற லைட்டை அவர் தனது வாகனத்தில் பயன்படுத்தி வருகிறார். பொதுவாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த லைட்டை பயன்படுத்துவார்கள். இந்த லைட்டை அவர்கள் பயன்படுத்தியதன் காரணமாக போக்குவரத்து போலீசார் இவருடைய வாகனத்தை இடைமறித்து நீங்கள் இந்த லைட்டை நீங்கள் பயன்படுத்த முடியாது என கூறியிருக்கிறார். இதன்போது போக்குவரத்து போலீசாருக்கும் அர்ச்சுனா MP ஆகிய இருவருக்கும் இடையில் பலத்த வாக்குவாதம் ஏற்பட்டிருந்தது. இந்த வீடியோக்களை வந்து போக்குவரத்து போலீசார் இந்த வாக்குவாதம் செய்கின்ற வீடியோவை போக்குவரத்து போலீசார் தனது கையடக்க தொலைபேசியில் ரெக்கார்ட் செய்து அதனை அவர்கள் வெளியிட்டிருந்தார்கள். இந்த வீடியோ காட்சிகளானது சமூக ஊடகங்களில் வைரலாகி வந்தது. இது என்னடாப்பா, ஒரு லைட் போட்டதற்கு இப்படி பிரச்சனையா என்று சொல்லி வந்தார்கள். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நடுவீதியில் இவ்வாறு நடந்து கொள்வதா என பல்வேறு விமர்சனங்கள் வந்திருந்தது. போக்குவரத்து போலீசாருக்கு சார்பாகவும் வந்திருந்தது. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா MP அவருக்கு சாதகமாகவும் கருத்துக்கள் வந்திருந்தது. இவ்வாறான சூழ்நிலையில் இந்த வீடியோவானது ரெண்டிங்காக மாறியதால் இந்த விடயம் வந்து போலீஸ் தலைமையகத்துக்கு இந்த விடயம் சென்றுவிட்டது. போலீஸ் ஊடக பேச்சாளர் இந்த விடயத்தை பார்த்துவிட்டு உடனடியாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார். என்னவென்று சொன்னால், உடனடியாக பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் கூறியிருந்தார். அதன் அடிப்படையில் இவருக்கு எதிராக அனுராதபுர நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த வழக்கு என்னவென்று சொன்னால், போக்குவரத்து போலீசாரின் கடமைகளுக்கு அர்ச்சுனா MP அவர்கள் இடையூறு விளைவித்தார் எனும் குற்றச்சாட்டில் அவருக்கு எதிராக அனுராதபுர நீதிமன்றத்தில் வழக்கு செய்யப்பட்டிருந்தது. ஏனென்று சொன்னால், இந்த சம்பவம் நடைபெற்றது அனுராதபுர பகுதி தான் நடைபெற்றது. ஆகவே அனுராதபுர நீதிமன்றத்தில் தான் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு இன்றைய தினம் 22ஆம் தேதி இன்றைய தினம் விசாரணைக்கு வந்தது. அந்த வழக்கில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா MP அவர்களுடைய பெயரை வந்து, அவருடைய உண்மையான பெயர் இராமநாதன் அர்ச்சுனா, இந்த வழக்கில் அவருடைய பெயர் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது எவ்வாறுன்னு சொன்னால் ராமநாதன் லோச்சன என குறிப்பிடப்பட்டிருந்ததால் இது நான் இல்லை என அர்ச்சுனா MP அவர்கள் நீதிமன்றத்திற்கு சொல்லியிருந்தார். என்னடாப்பா இது புதுசாக இருக்குது, அவருடைய பெயர் வந்து ராமநாதன் அர்ச்சுனா, வழக்கில் வந்து சொல்லப்பட்டிருக்கின்ற குறிப்பிடப்பட்டிருக்கின்ற பெயர் என்னவென்று சொன்னால் ராமநாதன் லோச்சன என சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக நீதிமன்றமானது இந்த வழக்கை வந்து ஒத்தி வைத்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் சரியான பெயர் அந்த வழக்கில் குறிப்பிடப்படவில்லை என்ற காரணத்தினால் இந்த வழக்கை அவர்கள் தொடர்ந்து கொண்டு செல்ல முடியாததன் காரணமாக எதிர்வரும் பிப்ரவரி 3ஆம் தேதி வரை இந்த வழக்கை ஒத்தி வைத்திருக்கிறார்கள். இந்த சம்பவத்தின் போது பார்லமென்ற உறுப்பினர் அர்ச்சுனா MP அவர்கள் போக்குவரத்து போலீசாருடன் கடுமையான வாதங்களை முன்வைத்திருந்தார். அது என்னவென்று சொன்னால், நான் ஒரு பார்லமெண்ட் உறுப்பினர், நான் ஏன் VIP light பயன்படுத்தக்கூடாது, எனக்கு சிறப்பம்சங்கள் இருக்கிறது, நான் பார்லமெண்ட் உறுப்பினர் என்பதனால் எனக்கு பல சிறப்பம்சங்கள் இருக்கிறது, நான் இந்த லைட்டை பயன்படுத்துறதால என்ன பிரச்சனை என்ற மாதிரியெல்லாம் அவர் வந்து பேசியிருந்தார். அத்துடன் போக்குவரத்து போலீசாரை முட்டாள் எனவும் சொல்லியிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். இந்த நிலைமையில்தான் இந்த விடயம் அனுராதபுர நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யும் அளவுக்கு வந்திருக்கிறது. குறிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா MP அவர்கள் இந்த வழக்கு தொடர்பாக ஊடகங்களுக்கு இன்றைய தினம் கருத்து தெரிவித்திருந்தார். அவருடைய கருத்தில் போலீசார் தன்னுடைய பெயரை கூட சரியாக குறிப்பிடவில்லை எனவும் தன்னுடைய சாரதி அனுமதி பத்திரத்தில் ராமநாதன் அர்ச்சுனா என்ற பெயரை இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த வழக்கின் தீர்ப்பு எவ்வாறு வரப்போகின்றது என்பதை நாங்கள் பொறுத்துதான் பார்க்க வேண்டியிருக்கிறது. இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரையும் நன்றி, வணக்கம்.